மேடையில் வந்திருக்கும் பெரியவர்களுக்கு அதாவது எங்க எங்களை வாழ்த்த வந்த எங்க திரையுலகம் சார்ந்த பெரியவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இருபத்தஞ்சு வருஷம் இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு இந்த பயணத்துல நீங்க எல்லாரும் என் கூட இருந்திருக்கீங்க என்ன சப்போர்ட் பண்ணிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்திருக்கீங்க கிண்டலும் பண்ணிருக்கலாம் பரவாயில்ல அதான் கொஞ்சம் காதல் கொஞ்சம் போதும் சோ ரொம்ப ரொம்ப நன்றி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கேன் இந்த ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வெரி ஹாப்பி நம்ம நம்ம தமிழ் சினிமா தமிழ் சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷன் செஞ்சுக்கிட்டாரு இன்னைக்கு அது இந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது டைம் ஃபிளைஸ் கரெக்டாக நீங்க பூமிக்காக மெசேஜ் அனுப்பிச்சாங்க எப்படி இருக்க வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க நான் சொன்ன என்னோட முதல் பட ஹீரோ ஹீரோயினா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த பயணம் தான் தொடர்ந்தது அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகான முன்னாடி பெரிய ராக்ஷி ஏன்னா அந்த படம் ரெண்டு வருஷம் முடிக்கிறதுக்கு போதும் போதும் ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி தான் ரிலீஸ் ஆச்சு எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இப்போ இருந்த இசையமைப்பாளர் சத்யா சார் இருந்தார் அவரோட பூ படம் கூட என்னோட படம் தான் அண்ட் அதுக்கப்புறம் நான் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சுந்தர் சாரும் பாருங்க சரி அவன் ஒர்க் அதே மாதிரிதான் சுதா கோங்கரும் சரி கே விந்தும் சரி அதே மாதிரிதான் ரங்கராஜன் சார் ஐ டேக் திஸ் பிளஷர் அண்ட் ஆனர் எல்லா ஏஜ் குரூப்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ட்ரஸ்ட் மீ சமீப காலத்தில் ஒன்று நடந்துச்சு ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர் அது முதல் வந்து

சார் அவனோட அமைதியா இருக்கான்னு பார்த்து ஏமாறாதீங்க சுனாமி சுனாமிக்கு முன்னாடி ரொம்ப அமைதியாக இருக்கும் சத்தியமா என்னால் முடியவே இல்லை சார் பிரேக்கே கொடுக்க மாட்டாரு ஓட்டம் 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 ஓட்டும் இன்னும் அவரோட அவரோட பயம் என்னன்னா தவதம் விடக்கூடாது நேரத்துல முடிச்சு ப்ரொடியூசரோட செலவு மிச்சம் பண்ணும் டைம்ல முடிச்சன்னொன்னு அந்த கடைசி ஆறரை மணி வரைக்கும் அந்த ஆறுரை அப்படி சொல்ற வரைக்கும் இன்னும் எதுனா ஒரு ஷார்ட் எடுத்துலாமா கேட்டு விழுந்துட்டு இருப்போம் ஓகே அப்படின்ட்டு அதாவது இந்த கடைசி நிமிஷத்து வரைக்கும் வேலை செய்யணுன்னு ஆசைப்பட்றாரு ஐ ரெவி அப்ரிஷியேட் டிவியில் யாராவது இந்த மாதிரி வேலை செய்கிறோன்னு ஆசைப்பட்றா அவர் இல்லையா ஷுட் எக்ரேஷ் அதாவது கிளாண்ட் சார் அவருடைய இந்த கலவில் நான் எழுந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சீ நான் இன்றைக்குமே எனக்கு தெரிஞ்ச சினிமா தான் எனக்கு எழுத படிக்க தெரியாது படிப்பு ஏறல டிகிரி முடிச்சிட்டேன் பட் எனக்கு சினிமா தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்க அப்பா கிட்ட சொன்னாரு எதுவுமே ஏற மாட்டேன் சோ சுத்தி உழைச்சு பார்த்தாலும் எனக்கு சினிமா தான் சச்சிவா மாதிரி தான் நீங்க பாருங்களேன் இன்னைக்கும் அதே சா அப்படியே இருப்பாங்க ஷீஸ் ஆக்சுவலி தி இன்ஸ்பிரேஷன் வரும் போது சீடை முறுக்க எல்லாம் கொடுத்து ஏதோ ஒன்று எல்லாரும் கூட சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க தட்ஸ் குட் வைப்ஸ் நான் கடைசி வரைக்கும் சினிமா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஐ எம் வெரி வெரி ஹாப்பி டு வெயில் சினிமா ப்ளீஸ் நம்ம எல்லாருமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பத்தி நிறைய கிண்ணப்படுறோம் சார் இருக்கும்போது தண்ணி இருக்கிறதுல ஆண் பெண் அந்த வேறுபாடுலாம் கிடையாது அது யார் சொன்னாங்க சொல்லி அதெல்லாம் கிடையாது சார் அதே மாதிரி ஆடைகள் பத்தியும் எது போட்டு போட்டுக்காதீங்க ஒரு தயாரிப்பாளர் வந்து இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு எனக்கு ஆகாயம் வேணும் சந்திரம் வேணும் சூரியன் வேணும் கொடுத்துருவாங்களா இல்ல இல்ல எங்க தெரியும் சத்ய சார் உங்களுக்கு விஷயம் தெரியுமா பக்பக்கு மாலப்புற லொகேஷன் வந்து டேரக்டர் வந்து அந்த லொகேஷன் சரியில்லைன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்க அடுத்த வாட்டி கேட்கும் போது செட்டு போட எடுத்தாங்க படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ் கங்கராஜேஷன் நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னாரு நான் ஒருவேளை பாட்டு ஹிட்டு படம் ஹிட்டு திருப்பி கொடுத்துருவாங்க சொன்னாரு தட் இஸ் மை பாலிசி கேட்டதை கொடுத்த பயன்படுத்தல திரும்ப கொடுக்க மாட்டேன் நான் என் பாலிசியை மாத்த மாட்டேன் தட் மீன்ஸ் ஐ எம் மேனிபுலேட்டிவ் சந்தர்ப்பவாதி தட் இஸ் ஹவு இட் இஸ் அதே மாதிரிதான் சொல்றேன் நீங்க இன்னைக்கு போய் வந்து சாய்பள்ளி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆடை கொடுத்து பாருங்க ஒத்துப்பாங்களா வேண்டாம் சொல்ல கத்துக்கிட்டோம் அவ்வளவுதான் எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம் சார் சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் சார் எனக்கு தெரிஞ்ச என்னோட பேவரேட் சதுரங்கம் அந்த படம் வந்து பூஜனைக்கே வித்து போச்சு ஆனா அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில கொண்டுட்டாங்க என்ன பண்ணு பார்த்தாலும் தெரியல யாரோட தப்புன்னு தெரியல எல்லா வழக்கம் போச்சு திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது ஓடுது குட் பாய்ஸ் சந்தோஷப்படுது சார் இட்ஸ் அ வெரி நைஸ் திங் அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க இங்க தான் கத்துப்பாங்க ஸ்டுடியோ தான் இங்கதான் இருந்துச்சு ஹைதராபாத் இருபத்தி அஞ்சு ஸ்டுடியோ இருக்கு இட் பீஸ் வெரி சார் அட்லீஸ்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆபீசஸ் இருக்கு நடிகர் சங்கத்துக்கு இல்ல இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார் இத பத்தி நம்ம யோசிப்போம் ஒற்றுமை இல்ல சார் பிரச்சனை என்ன சார் எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிருக்காங்க ஒண்ணு சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரிய காப்பாத்துவோம் சார் தட் இஸ் வாட் நீட் சினிமா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் சம்பளம் ஏத்துல சார் எனக்கு இன்னும் போன படத்து இப்ப ரிலீஸ் ஆன படத்துக்கு கூட எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்கு இட்ஸ் ஓகே நான் ஒரு படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன் வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நான் திருப்பி கொடுத்திருக்கேன்

ஐ ஸ்டில் ஃபீல் ஹாப்பி தட் இந்த மாதிரி ஒரு ஆசையோட எடுத்து கொடுக்குறாங்க லெட்டஸ்ட் வாட்ச் இட் என்கரேஜ் சார் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அந்த டைம்ல வந்து அவரோட படத்தோட போஸ்டர் அப்போ கை தட்டிருக்காங்க நிறைய டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டுறாங்க கேட்டிருக்கேன் இதுதான் புரியுது இட்ஸ் வெரி ரேட் டு சி ஏ டைரக்டர் டைட்டில் கார்டுக்கு கிளாப்ஸ் இன்னைக்கு ரைட் சார் நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் வந்து விசில் அடிக்கிறோம் எல்லாரும் இளைய தளபதியோ தலை அப்படின்னா ஆடிக்கிறோம் டைரக்டர்ஸ் டேஸ்

ஒரு வாட்டி மக்கள் மனசுல இடம் புடிச்சிட்டோம்னா you always there and i am very உங்க மனசுல எனக்கு இடம் கொடுத்திருக்கீங்க அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஒரு நல்ல படம் வச்சுன்னா தம்பி கண்டிப்பா நான் இன்னு காதலிச்சிதான் இருப்பேன் காற்று கழுத்து புரியாக இங்க நரே இந்த காதல் மட்டும்தான் தான் அவங்க கேட்டாங்க ஐயோ பேர் சொல்ல மறந்துட்டே அப்படின இன்னொரு தடவை குறி குடுசெயின்னு நிஞ்சாங்கன்னு வந்துட்டாங்க சோ um அவங்க என்ன கேப்ல கேட்டாங்க அப்பா இப்ப யாரும் গার্লফ্রেন্ড நாங்க நான் எஸ் வந்தனா அப்படின்னா உம் பண்ணுறாங்க ஹாப்பி லெஸ் வீ லைவ்லி அண்ட் லெஸ் ஆட் ஃபைட் என்ஜாய் டூயிங் மூவிஸ் ஆக்டர்ஸ் ஓட சேலரி நீங்க தான் எடுத்திருக்கீங்க போட்டி போட்டி எல்லாம் குடுத்தறீங்க அதுக்கப்புறம் ஏங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க குடுக்க முடியாத கம்ப்ளைண்ட் பண்றாங்க குடுக்கறவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்களா தேங்க் யூ சார் லவ் யூ ஆர் ஆங்கா் கன்கிராடூலேஷன்ஸ் அண்ட் ரோஜா குட் எட்டு கப்ரோ ஃபேமோ சூப்பர் அதான் அவரு ரொம்ப ரொம்ப கனிமா இருப்பாரு ரொம்ப கரெக்டா இருப்பாரு சொன்ன வாக்கு கரெக்டா இவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் நம்ம காப்பாற்றணும் சினிமாவை தயவு செய்து எந்த படம் போய் பார்க்கணும் பார்க்க கூடாது எது நல்லா இருக்கு நல்லா இருக்காது அது சொல்லாதீங்க நல்லது கிட்டது போய் அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டோம் நாலு பேர் நல்லா இருந்தாங்கன்னா நாலு குடும்பம் நல்லா இருக்கும் பிளீஸ் டூ தாட் பிளீஸ்